எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. முட்டை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி முட்டை வச்சு ஒரு ஸ்பெஷலான சைட் டிஷ் பண்ண போகிறோம். இது முட்டை தக்காளி தொக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கறி சப்பாத்தி, ரொட்டி, பராட்டா, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஒன் பாட் டிஷ். ஒரு அகலமான பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேருங்க. இது கூட நாலு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வேகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரப்பட்டதும் ஒரு டீஸ்பூன் மிளகை தட்டி சேருங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து ஒரு தக்காளியை நல்ல மையாக அரைச்சி வெங்காயத்தை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ரெசிபிக்கு நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ஒரு தக்காளியை அரைச்சி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்ல பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ பொடுசா நறுக்கின மூணு தக்காளியை சேர்த்து கலந்து விடுங்க. தக்காளி நல்லா மசியணும். நல்லா குழவா வர வரைக்கும் வேக விடுங்க. பாருங்க, தக்காளி நல்லா கரைஞ்சி தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்ததும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. கருவேப்பிலை கடைசியாக சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலா நல்லா சேர்ந்து வர வரைக்கும் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு கிரேவி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கலந்துருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை கறியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்படி லேசாக கீறி சேர்த்திங்கன்னா முட்டையில் மசாலா எல்லாம் நல்லா இறங்கி ரொம்ப ருசியாக இருக்கும். நாலு இடத்துல அங்கங்கே லேசாக கீறி சேர்க்குறேன். முட்டையை சேர்த்து மெதுவாக ஜென்டலாக கலந்து விடுங்க. இப்படி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா மசாலாலாம் முட்டையில் நல்லா கூட்டாகும். கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டையை மசாலா கூட வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா குக் ஆயிருக்குன்னு. இப்போது ஒரு கையளவுக்கு பொடுசா நறுக்கின கொத்தமல்லி தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவியை இன்றைக்கி நான் சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணுறேன்.
இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சப்பாத்திக்கு சைட் டிஷ் செய்யும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.